நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது தமிழ்நாடு டுடே செய்திகள்.
Madurai மாவட்டம் Thiruparankundram மலை உச்சியில் காசி விஸ்வநாதர் கோவில் அமைந்துள்ளது. இந்த மலையில் இருக்கும் தர்காவில் ஆடு, கோழி பலியிடுவோம் என்று கூறி இஸ்லாமிய அமைப்பினர் சிலர் கிளம்பிய நிலையில் போலீசார் அதற்கு தடை விதித்தனர். எனினும் நவாஸ்கனி போன்ற சிலர் அசைவ உணவுகளை கொண்டு சென்று மலை உச்சியில் படிக்கட்டுகளில் வைத்து உண்ட படங்கள் சமூக வலைதளங்களில் வெளியாகின. இது பக்தர்கள் மத்தியில் கடும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. இந்து அமைப்பினர் கடும் கண்டனமும் தெரிவித்தனர். இந்நிலையில் Thiruparankundram மலைக்கு செல்ல முயற்சித்து பாஜகவை சேர்ந்த Vellore Ibrahim ஐ கைது செய்துள்ளனர். அசம்பாவித சம்பவங்கள் நிகழாமல் தடுக்கும் நோக்கில் கைது செய்ததாக கூறப்படுகிறது.
ஒரே நிமிஷம் சார்.
தெரியாது இல்ல. இங்க அடிக்கடி எஸ்எஸ் காலனிக்கு வருவீங்க, அடிக்கடி வருவீங்க, எங்களுக்கு தெரியாதா?
வேண்டாம் வேண்டாம், அங்கெல்லாம் அலோ பண்ண முடியாது, அங்க அலோ பண்ண முடியாது. வாங்க ஏறுங்க ப்ளீஸ்.
இங்க பாருங்க.
சார் நான் என்ன கேட்கிறேன், ஒரே நிமிஷம் எல்லாரும் ஒரு நிமிஷம் சார்.
சார் இருங்க இருங்க.
காவல்துறையிட்ட ஒன்னே ஒன்று என்ன கேட்கறேன்னா, Vellore Ibrahim மத நல்லிணக்கத்துக்காக Thiruparankundram போனா அதை நீங்க தடுக்கிறீங்க. மாட்டுக்கறி பிரியாணி திங்கிறதுக்கு நவாஸ்கனி ஆளை கூட்டிட்டு போனா அதை திமுக காவல்துறை ஆதரிச்சு அனுமதிக்கிறீங்க.
அது எஃப்ஐஆர் போட்டிருக்கோம், நடவடிக்கை எடுப்போம்.
இல்ல இல்லைங்க, அதே மாதிரி எஃப்ஐஆர் போட்டுங்க. நான் போய் நல்லிணக்கத்துக்காக கோவிலுக்கு போறேன், தர்காவுக்கு போறேன், அதையும் தடுக்க முடியும் சார்.
நாங்க நீங்க போறதுனால நான் சொல்றேன், நான் பதில் சொல்றேன், பேசுறீங்க.
ஒரே போலீஸ் தானே நீங்க? சொல்லுங்க சொல்லுங்க.
இப்ப நீங்க அங்க போறதுனால சட்டம் ஒழுங்கு பாதிப்பு ஏற்படும்னு நாங்க எதிர்பார்க்கிறோம். அதனால முன்னெச்சரிக்கை நடவடிக்கையா கைது பண்றோம்.
அப்ப வந்து ஏன் சார் நான் கேட்கிறேன், இந்துக்கள் வந்து இழிச்சவாயனா?
அதை விட்டுருங்க, அதை விட்டுருங்க.
மாட்டுக்கறி பிரியாணியை வந்து நவாஸ்கனி சாப்பிடும் போது அப்போ சட்டம் ஒழுங்கு ஏற்படாது.
நீங்க அப்புறம் பேசிக்கங்க, நீங்க அதை நீங்க அப்புறம் பேசிக்கங்க, நீங்க அதை அப்புறம் பேசிக்கங்க.
Vellore Ibrahim போய் நல்லிணக்கத்தை பேசுனா சட்டம் ஒழுங்கு வருமா சார்?
எங்க மேல நீங்க ஹைகோர்ட்ல கூட போடுங்க, சுப்ரீம் கோர்ட்ல போடுங்க, புரியுதா?
இது எங்க உரிமை சார். இது என்ன சார் இது அநியாயம் இல்லையா சார்?
இது எங்க கடமை சார். வாங்க சார், வாங்க.
சார் நான் கேட்கிறேன், ஒரு ஹிந்து வந்து சார் ஒரு மாட்டுக்கறியை சார், ஒரு ஹிந்து பன்னிக்கறியை கொண்டு போய் பள்ளிவாசல் சாப்பிட்டா ஒத்துக்குவீங்களா?
நீங்க அப்புறம் அதுதான் மேடையில பேசுங்க. நாங்க போலீஸ் அராஜகம் பண்றோம்னு சொல்லிட்டு கோர்ட்ல பேசுங்க, இல்ல மேடையில பேசுங்க.
ஒத்துக்குவீங்களா நீங்க சார்?
நாங்க வேணாம்னு சொல்ல, உங்க உரிமை சார்.
அப்ப நவாஸ்கனி எதுக்கு சார் நீங்க தடுக்கல?
நாங்க எஃப்ஐஆர் போடுங்க, நடவடிக்கை எடுக்கிறோம்.
நவாஸ்கனி எதுக்கு தடுக்கல சார்?
நாங்க எஃப்ஐஆர் போடுங்க, நடவடிக்கை எடுக்கிறோம்.
அந்த மாதிரி ஆளை செருப்பால் அடிக்கணும் சார்.
சரி வாங்க, அப்புறம் பேசிக்கலாம், அது அப்புறம் பேசிக்கலாம் வாங்க.
அவன் ஒரு எம்பியா சார், அவன் ஒரு பாராளுமன்ற உறுப்பினரா சார்? இந்துக்களுடைய உணர்வுகளை புரிஞ்சுக்காம ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் மாதிரி நடந்துக்கிட்டார் சார். எடுங்க, இவனை செருப்பால கட்டி அடிக்கணுமா வேணாமாங்க? அடிங்க. அடி.
வாங்க
இந்த வண்டியில வேணாங்க.
அப்துல், வாங்க வாங்க. இல்ல சார், இது வரட்டும். அப்துல்லா வாங்க.
வேணாம் வேணாம், போதும் போதும்.
அப்துல்லா அப்துல்லா இல்ல இல்ல, ஒரு வண்டி அவரே வேற வண்டி சார்.
வேற வண்டி இருக்கு, வேற வண்டி இருக்கு.
அவர் முக்கியமான நிர்வாகி வரணும் சார்.
இல்ல சார், இல்ல சார், வேற வண்டி இருக்கு சார்.
அவர் முக்கியமான நிர்வாகி வரணும் சார்.
சார் சார் இல்ல சார், ஏற முடியாது. இல்ல உங்க கன்மேன் ஏறிக்காரு பாருங்க.
மாவட்ட தலைவர் சார், மாவட்ட தலைவர் யார்?
வாங்க வாங்க.
வண்டியில வேற வண்டி இருக்கு. சின்ன வண்டி. வேற வண்டி இருக்கு சார்.
கோஷம் கண்ணாடி ஏதாவது இருக்குங்க சார்.
பாரத் மாதா கி, பாரத் மாதா கி, பாரத் மாதா கி.
ஜெய் ஜெய் ஜெய். கண்ணாடி இறங்க, காத்து வரணும், சஃபகேஷன் இருக்கு.
கண்ணாடி இறங்குறா.
இங்கதானே சார் இருக்கு.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், காவல்துறையை கண்டிக்கின்றோம்.